வந்திடு வந்திடு வாராகி, மகிமையை தந்திடு தந்திடு வாராகி, உன் மகள் உன்னை காண உன் பாதம் பணிந்து வந்தோம் அம்மா. மங்கள வாழ்க்கை தந்திடம்மா, மக்களை காத்திடம்மா, மனையை காத்திடம்மா, குலத்தை காத்திடம்மா, மணாளன் உயிரை காத்திடம்மா. தேவைகளை நீ தாயுள்ளங்கொண்டு காப்பவளே, கருணையே வடிவானவளே, என் அன்னையே அம்மா. ஆத்தா உன் பாதம் பணிந்தோம் அம்மா. தட்டி தட்டி எழுப்பியவளே அம்மா, தட்டி தட்டி எழுப்பியவளே அம்மா. ஓடோடி வந்தேன் ஓடோடி வந்தேன், பசியும் இல்லை தாகமும் இல்லை எதுவும் எனக்கு இல்லை தாயே. உன்னை பார்க்க ஓடோடி ஓடோடி வந்தேன் அம்மா. தாயே உன்னை பார்க்க வந்திடம்மா வந்திட்டம்மா, வந்திடு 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 வாராகி, புகழை தந்திடு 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 வாராகி அம்மா அம்மா அம்மா. அம்மாவுடைய அம்மாவுடைய சேவை செய்யறதுக்கு இவர் எந்த ஜென்மத்தில் உண்மையிலே புண்ணியம் பண்ணியிருந்தாரோ தெரில. உண்மையிலே சொல்கிறேன், வாட்ஸ்அப் பண்ணுறது எத்தனையோ மக்களுக்கு, எத்தனையோ கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கு, தாய்மை அடியமாக இருக்கிற நோயில் இருக்கிறவங்களுக்கு எத்தனையோ பெரிய வாழ்க்கையில் இந்த அம்மா ஒரு மறுமலர்ச்சி கொடுக்குறா. ஆனால் ஐயாவுடைய உண்மையில் ஐயாவுடைய ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு மூணு மணிக்கு என்னை தட்டி எழுப்புறாங்க. நான் பார்த்தது பதினொன்றரை மணிக்கு படுத்துட்டு செல்ல யூடியூப் பார்த்துட்டு இவருடைய பேச்சும் ஈரோடு ஜெயந்தி அம்மாவுடைய ரெண்டு பேர் உரையாடலையும் பார்த்துட்டு அப்படியே கண்மலை நிற்கிறேன். ஆத்தா நான் வரணும்னு சன்னதி வரணுன்னா எனக்கு ஒரு வாக்கு கொடுன்னு பிறகு என் தலைமையில் அந்த அம்மா வாக்கு கொடுத்தா. அம்மா நீ சத்தியமாக இருக்கிறடி, நீ உன்னை நம்பி யார் வந்தாலும் நீ கைவிட மாட்டேனது உண்மை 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 சத்தியம். அதே போல் உனக்கு சேவை செய்கிற இந்த பக்தனை உன்னுடைய மகனும் நோய் நொடி இல்லாமல் சகல சௌபாக்கியத்தோடு வாழ வைத்தாயே. இவருடைய சேவை இந்த ஊருக்கும் தேவை, உலகத்துக்கும் தேவை, உனக்கும் தேவை தாயே. அவர் நல்லா இருந்தால் தானே உன்னுடைய புகழை வந்து பிரபலியமாக எல்லாத்துக்கும் வெளிக்காட்ட முடியும். எங்கேயோ இருந்தேன் நான், என் குழந்தைங்கள்லாம் சென்னையில் இருக்கிறாங்க, நான் ஊத்தங்கரில் இருக்கிறேன், நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன். தட்டி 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 எழுப்புறாங்க, அம்மா எழுந்து வா, எழுந்து எழு எழுன்றாங்க. எழுந்து உக்காந்தவர் அம்மா வாராகி அம்மா வாராகி, இந்த நாமத்தை தவிர எதுவுமே என் வாயில் வரல. எப்பயுமே நான் எம்பெருமானே ஈசனே என்ன கூப்பிடு வைப்பேன். ஆனால் இன்னைக்கு இவருடைய அந்த ஸ்லோகங்கள், அந்த வார்த்தைங்க, ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையிலேயே இது வந்து மிகைப்படுத்தியோ இது வந்து மற்றவங்க புகழுக்காக சொல்லலை. என்னுடைய வயிற்றுலேருந்து கருவில் என் குழந்தை எப்படி இருந்து வெளியே வந்துச்சோ அது மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் ஆன்மீகமாக ஆன்மீகமாக நெஞ்சில் இருக்குது. இவளை நான் வாழ்நாள் முழுசும் மறக்க மாட்டேன். என்னுடைய வேண்டுதல், என்னுடைய கோரிக்கைங்க ரெண்டு இருக்குது. அவ பாத்திரம் வச்சுட்டு போகிறேன். அது வச்சு நான் உண்மையிலேயே நான் ஒவ்வொரு முறையும் இந்த அம்மாவுக்கு வர்றது கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அம்மாவுக்கு நான் சேவை செய்ய கடமைப்பட்டிருக்கேன் உண்மையிலேயே.
ஐயா வந்து நீடூடி வாழணும். அவருடைய அந்த அம்மாவுடைய குழந்தை இவர். இவர் வேற யாரோ இல்லை, சும்மா சாதாரணமாக உட்காந்துக்கிற நம்ம பார்க்குற தூரந்து பார்த்தா அந்த வாராகி உட்காந்துக்கிற இந்த இடத்துல. இது சத்தியமான வார்த்தை. இந்த அம்மா வாராகி உட்காந்துக்கிற, ஏதோ ஒரு ஆம்பளை ஒரு பையன் ஒரு பொண்ணு யாரோ உட்காந்துக்கிறேன்னு நினைக்கிறோம். தூரத்துலேருந்து இங்கே பாருங்க, அகக்கண்ணை திறந்து தள்ளிட்டு புறக்கண்ணு வச்சு நல்லா நெஞ்சோடு இருந்து தூரத்துலேருந்து பாருங்க. அவர் உண்மையிலே இந்த இடத்துல சேவை செய்யறதுக்கு அந்த அம்மாவால் படைக்கப்பட்ட ஆன்மீக பக்தர், அந்த தாயினுடைய குழந்தை. இது சத்தியமான வார்த்தை. நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்த அம்மா மிகைப்படுத்தி பேசுகிறாங்க, அப்படி பேசுகிறாங்க, இப்படி பேசுகிறான்னு சொல்லுங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. என் நெஞ்சிலேருந்து உண்மையில சொன்னேன், என் கர்ப்பத்திலேருந்து அந்த வார்த்தை வருது, ஒவ்வொரு வார்த்தையும். நானும் என் கணவனும் ரெண்டு பேரும் வந்திருக்கிறோம் இந்த இடத்துக்கு. இப்படி வாங்க. இவர் தான் என்னுடைய கணவர். இவரும் சென்னை வாசி தான். சாமி கும்பிட்றது கொஞ்சம் கஷ்டம் கஷ்டப்படுவார். ஆனால் இப்போ வந்து வாராகி அம்மனை கும்பிட்டத்தில் இருந்து அம்மா வாராகி, அம்மா வாராகி, அம்மா வாராகி எங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்லா செஞ்சுருக்கிறா. நோயாப்பட்டு இவரும் நோயாப்பட்டார். நான் கர்ப்பப்பை எடுத்து நானும் சிரமப்பட்டேன். நாங்கள் மறுபிறவி எடுத்து வந்திருக்கிறோம் இந்த இடத்துல. நாங்கள் போயிருந்தோம் என்றைக்கோ நாங்கள் போய் சேர்ந்துட்டு இருப்போம். ஆனால் மறுபிறவி எடுத்து இந்த இடத்துக்கு நானும் என் கடன் வந்திருக்கேன்னா அது என் தாய், நான் வணங்குற அந்த தாய் தான், அந்த ஆத்தா தான் உண்மையிலே. எங்கே வேணாலும் எந்த கோயிலும் சத்தியம் பண்ணி சொல்லுவேன் நான். இது உண்மையான வார்த்தை. மனசுக்குள்ளே இருந்து தர இன்னும் திரியை தூண்டி விட்டா எப்படி திரி நல்லா எரியுமோ அது போல் இவருடைய வார்த்தை. இவரை தொடக்கூட மாட்டேன் நான். ஏன்னா அந்த அம்மா அது அவர் பார்த்த தோட்டத்தை கூட எனக்கு தகுதி கிடையாது. அவர் பார்த்த தோட்டு வணங்க எனக்கு தகுதி இல்லை. இருப்பினும் அவ்வளோ பாசத்தோட உண்மையிலே சொல்கிறேன் நான். நீங்கள் பணம் வேணாம், காசு வேணாம், சொத்து வேணாம், எதுவுமே வேணாம், உண்மையான அன்பாக வாங்க. நீங்கள் உங்கள் கண்ணீர் தான் அந்த அம்மாவுக்கு காணிக்க. அந்த அம்மா வந்து பாருங்கன்னு சொன்னார் பாருங்க. ஒவ்வொரு ரத்தன வார்த்தை, ரத்தன சுருக்கமான ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையான வார்த்தைங்க. மனசு அப்படியே நெகிழ்ந்து போச்சு. கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்கெல்லாம் அந்த பெண்கள்லாம் வந்து பாருங்க, குழந்தை பாக்கிறவங்கெல்லாம் வந்து பாருங்க. அவர் எதையுமே எதுவுமே கேட்கல. காசு கொடு, பணம் கொடு, துட்டு கொடு, எதுவுமே அந்த அம்மா கேட்கல. உண்மையான அன்பு, பாசம், நேசம், நம்ம கண்ணீர் தான் அந்த அம்மாவுக்கு காணிக்க. உண்மையான மனசை வீட்டு போக, வீட்டுக்கு போக, வீட்டுக்கு போகிறதுக்குள்ள நல்லா நடங்க. இது சத்தியமான வார்த்தைங்க. இவர் சொல்கிறாரோ சொல்லலையோ, இவர் மூலமாக அந்த வாயில என் நாக்கில் அந்த அம்மா வரா. உண்மை இதுதான். நானும் சாமியில் ரொம்ப நாளாக கும்பிடாமல் இருந்தேன். ஆனால் எனக்குள்ளே அந்த அம்மா நுழைஞ்சிட்டா. இது உண்மையான வார்த்தை, அந்த அம்மா வார்த்தை இது உண்மையே. ரொம்ப நன்றி சொல்கிறேன் நான். உண்மையிலே ரொம்ப நன்றி. எனக்கு மன நெகிழ்ந்து சொல்கிறேன். எல்லாரும் வந்து பக்தர்கள்லாம் வந்து வந்து இந்த கோயிலை வந்து எல்லாரும் சாமி கும்பிடுங்க. எல்லாரும் உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள், பேசுங்க, உள் மனசோடு பேசுங்க. காசு வேணாம், பணம் வேணாம், துட்டு வேணாம், அவர் எதையுமே கேட்கல. உண்மையான அன்பு, நேசத்தோட கண்ணீரோடு அந்த அம்மா அம்மான்னு வேணுங்க. நீங்கள் அம்மான்னு கூப்பிட்டா உடனே மகளேன்னு குரல் கொடுக்க அந்த ஆத்தா இருக்கிறான். இதுதான் உண்மையான வார்த்தைங்க.
எனக்கு வாய்ப்பளிச்சுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த கோயில் வந்து நான் என்ன புண்ணியம் செஞ்சேனோ அந்த அம்மாவை தரிசிக்கக்கூடிய புண்ணியம் எந்த கோயிலும் எங்கேயுமே இல்லை. பிரம்மாவும் சரஸ்வதி உட்காந்துக்குது, அவ்வளோ அலங்காரமாக அவ்வளோ அலங்காரம் உட்காந்துக்கிறாங்க. இந்த வாராகி அலங்காரமாக உட்காந்துக்கிறேன். என் மனசு ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு நன்றி, எனக்கு நன்றி சாமி, நன்றி ஐயா. உங்களுக்கு கொடான கோடி நன்றி. நீ என்ன புண்ணியம் பண்ணீங்களோ இந்த இடத்துல வந்து நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு, நீங்கள் ஆணாக இருக்கலாம், நீ பெண்ணாக இருக்கலாம், உனக்கு எந்த படைப்பாகவும் நீங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த ஆத்தாவுக்கு சேவை செய்கிறதுக்கு அந்த தெய்வம் அந்த ஆத்தா உங்களை இந்த இடத்துல உட்கார வச்சிருக்கிறேன். இதான் உங்களை தொட்டு வணங்க கூட எனக்கு தகுதி கிடையாது. இதுதான் உண்மை சத்தியம்.
ஜெய்ஸ்வரஹி நமஹ. பத்து வருஷம் நான் போராடின போராட்டத்திற்கு எனக்கு கிடைத்த ஒரே வெற்றி. யாராவது இந்த மாதிரி ஒரு வார்த்தை என்னுடைய வார்த்தையை புரிஞ்சுக்கிட்டவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அம்மா சொல்கிறது தான் உண்மை. என்னுடைய கோயிலுக்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு பணம், பதவி, அறிவு ஒன்றுமே தேவையில்லை. வாழ்க்கையில் கஷ்டப்படுறியா அவங்களுக்கு தான் இந்த கோவில் அங்கீதம்னு சொன்னேன். அத்தனை வீடியோ பார்த்ததில் இந்த அம்மா ஒருத்தர் வந்து இன்றைக்கி என் முன்னால் சொல்கிறது எனக்கு பெரிய வெற்றி அடைஞ்சதாக சந்தோஷப்படுறேன். இது மட்டும் கிடையாது, இது போல் இன்னும் நிறைய பேர் விழிப்புணர்வு வரணும். கோவில்னால் ஏதோ பணத்தை கொண்டு வந்து கொட்டுறதுக்கும் பட்டுப்புடவை சாத்துறதுக்கும் உண்டியலில் காணிக்க போடுறதுக்கும் அழகு குத்துறதுக்கும் கோயில் கிடையாது. நம்ம மனசில் இருக்கக்கூடிய வேதனைகளையும் கஷ்டங்களையும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் கோயிலுங்கிறது மக்களுக்கு இந்த அம்மாவுக்கு புரிஞ்ச மாதிரி இன்னும் நிறைய அன்பர்களுக்கு புரியணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பாடுபட்டுட்டு இருக்கேன். ஸோ இந்த விஷயம் இந்த அம்மா மூலியமாக இன்னும் நிறைய பேர்த்துக்கு பரவணுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. பத்து வருஷமாக நான் போராடி இன்றைக்கி இந்த அம்மா என் முன்னால் வந்து சொல்கிறது ஒரு பெரிய வெற்றியாக நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய கருத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஆசிரியராக இருக்கிறதுனால என்னவோ தெரியல, இந்த கோயிலுடைய கொள்கையே முத வந்து உங்களுடைய காணிக்கையோ உங்களுடைய பணமோ பொருளோ அது கிடையாது, உங்களுடைய வேதனைகள் மட்டும்தான் இந்த கோவிலில் டெபாசிட்டடுங்கிறத நான் சொன்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே போல் இன்னும் நிறைய அன்பர்கள் புரிஞ்சுக்கணும் இந்த கோவிலை பற்றி. உண்மையாக அன்போடு அம்பாள் கிட்ட உட்காந்து மனதார மனம் உருகி அழுது பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அம்பாள் கொடுப்பா. நீங்கள் சிந்துற ஒவ்வொரு கண்ணீர் தான் விலை உயர்ந்ததே தவிர நீங்கள் கொடுக்கக்கூடிய பட்டுப்புடவையோ தேங்காய் பழமோ அர்ச்சனை ஹாரதி அதெல்லாம் கிடையாது. அதனால தான் இந்த கோயிலில் நான் எப்போவுமே அர்ச்சனை ஹாரதி எதுவுமே பண்ண மாட்டேன். நேராக போய் உட்காரு சாமி கும்பிடுன்னு சொல்லுவேன். ஸோ இவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து சொன்னதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அம்மா மூலிமா இன்னும் நிறைய அன்பர்கள் இதை புரிஞ்சுக்கணும். என்னுடைய கொள்கை என்னங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலங்களில் வராகிக்கிட்ட டைரெக்டாக போய் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. ரொம்ப சந்தோஷம்.
அது என்னுடைய பாக்கியசாலி.
அவங்களுடைய பா குறைகளும் தீர்ந்து இனி வரக்கூடிய காலங்கள் சௌக்கியமாக நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்கிற மாதிரி அவங்களும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறத நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா.
என் பேர் யசோதா. என்னுடைய பேர் ஜே யசோதா. என் கணவர் பேர் வாசு, டி வாசு. இவர் சென்னையை சேர்ந்தவர். என்னுடைய சொந்த ஊர் தருமபுரி மாவட்டம் அரூரை சேர்ந்தவங்க. நாங்கள் நாங்கள் தெய்வ பக்தி. எங்கள் வழிமுறை வழிமுறையே இந்த மக இந்த இந்த மார்கழி மாதத்தில் எல்லாருமே பஜனை பஜனைக்கார குடும்பம்னு சொல்லுவாங்க எங்களை. அந்த வழி என்னமோ தெரியல. நான் சின்ன வயசுலேருந்து சாமி கும்பிடணும் சாமி கும்பிடணும். ஆனால் வேலைக்கு போகிறனால எனக்கு கும்பிட முடியல. ஏதோ ஒரு தெய்வத்தினுடைய ஊண்டுதல் மூலம், ஏதோ இவருடைய சக்தியின் உண்மையில் நடு நெசி மூணு மணிக்கு என்னை தட்டி எழுப்புறாங்க. நேரம் ஆயிடுச்சு எழுமா, எழு, நேரம் ஆச்சு எழு எழு தட்டி எழுப்புறாங்க. எழுந்து நின்னா என்னையும் அறியாமலே எனக்கு அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி நிற்கிறேன். ஒன்றுமே எனக்கு தெரியல, எனக்கு ஒன்றுமே தெரியல. நான் எங்கே இருக்கிறேன்னே எனக்கே தெரியல. மூணு மணிக்கு அர்த்த ஜாமத்தில் மூணு மணிக்கு எழுந்து நிற்கிறேன் நான். என்கிட்ட யார் இருக்கிறா, யார் என்ன பேசுறது, இவருடைய ஒரே முகம் மட்டும் தெரியுது, அம்மாவுடைய முகம் மட்டும்தான் எனக்கு தெரியுது.
நான் சொன்னேன் யாரும் நம்ப மாட்டாங்க, இவ பைத்தியக்காரி மாதிரி உளர்றா, ஏதோ பொய் சொல்கிறான்னு நினைவாங்க. அதை அனுபவித்து உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த தாய் வந்து மனசில் இருக்கிறான்றது. நீங்கள் நம்புங்க பாருங்க, அவர் நிச்சயமாக கைவிட மாட்டான். இது இந்த கோயிலேருந்து சொல்கிறேன், இது சத்தியமான வார்த்தைங்க. இவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை. இவர் சாதாரண மனுஷன் நினைக்காதீங்க. அவர் பக்கம் நிற்க கூட எனக்கு தகுதி கிடையாது, அவர் பார்த்தத்தோட கூட எனக்கு தகுதி கிடையாது. அவ்வளோ எந்த ஜென்மத்தில் அவங்க தாயும் தாவுன்னு புண்ணியம் பண்ணாங்களோ இல்லை இவர் பண்ணாரோ, உண்மையிலேங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஆத்தாளுடைய ஆசீர்வாதத்தோடு அவர் நல்லா இருக்கணும், வாழ்க்கைன்னு இன்னும் ஓஹோன்னு வரணும், இந்த கோயில் இன்னும் பிரபலமாகணும், இன்னும் பெரிய அளவில் எல்லாரும் வந்து சேவிக்கணும். அதுதான். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப சந்தோஷம்.